டெல்லியில ஒரு பக்கம் குளிரு, இன்னொரு பக்கம் ராமர் பக்தி.
ம்.
அது கூடவே டெல்லியை தவிர்த்து முழு வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அலை கிளம்பிடுச்சு. ஆக்டர்ஸ் அவங்க எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க இதுலயும் நார்த்லயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா இதுல இப்ப சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதாவது பதினஞ்சாம் தேதி போய் நீராடினாங்க அந்த கோவில்ல, சராயு நதியில நீராடி அந்த ராம்லாலா போய் காங்கிரஸ்காரங்க அவங்க போய் நீராடிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
யாரு காங்கிரஸ்காரங்க?
அதுல போனதுல இந்த சுப்ரியா ஸ்ரீநாத் காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன், ஏன்னா அவங்க உத்தரப்பிரதேசில தேர்தல் நிற்க போறவங்க.
ம்.
காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, முதல் முயற்சி இந்த இந்த ஒரு சங்கராச்சாரியை பிடிச்சிட்டு இதை பெருசு பண்ணலாம்னு பார்த்தாங்க. அது பிளாப் ஆயிடுச்சு.
ம்.
கட்சிக்குள்ள இதை எதிர்க்கிறாங்க. என்னதுதான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்? நம்ம என்ன ராமர் கோயிலுக்கு எப்ப எதிர்த்தோம்? நமக்கு பிரச்சனை பிஜேபி, நமக்கு என்ன ராமர் கோயில பிரச்சனை? அத ஏன்னா நேரு வந்து இந்த மாதிரிதான் சோம்நாத் கோவில் திறப்பு விழாவை புறக்கணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சோம்நாத் கோவில் குஜராத் மாநிலத்தில் இருக்குது, ஜூனாகட்ல இருக்குது. அப்படி இருந்தா ஏன் ராஜீவ் காந்தி அந்த கோவிலை திறந்து விட்டாரு எண்பத்தஞ்சுல?
ம்.
எண்பத்தி ஒன்பதுல ஏன் ஷிலன்யாஸ்ல பூட்டா சிங் போனாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அயோத்தியாவில இருந்தா தேர்தல் பிரச்சாரம் தொடங்கினார், பார்லிமெண்ட் தேர்தல். அப்போ ராஜீவ் காந்தி ராமராஜ்யம் கொண்டு வரேன்னு ஒரு பிராமிஸ் கொடுத்தாரு.
ம். Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்க நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் sekar iyer இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன். வணக்கம்
சார், ராமர் கோவிலுடைய பிராண பிரதிஷ்டை இன்னும் ஒரு சில நாட்கள் நடக்க இருக்கு. டெல்லி எப்படி இருக்கு? அரசியல் தலைவர்களுடைய மனம் எப்படி இருக்கு? யாரெல்லாம் போக போறாங்க?
கோபாலகிருஷ்ணன். டெல்லியை விடுங்க, டெல்லியில ஒரு பக்கம் குளிரு, இன்னொரு பக்கம் ராமர் பக்தி.
ம்.
அது கூடவே டெல்லியை தவிர்த்து முழு வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு அலை கிளம்பிடுச்சு. அவங்க அவங்க ராமர் கோயிலுக்கு போய் பார்க்கணும், ஐநூறு வருஷம் இது நடக்குமே நம்ம நம்பல, இந்த இடத்துல நடக்க போகுது, நம்ம போனோம்னு அவங்க அவங்க கிளம்புறாங்க.
ம்.
ஹெவி புக்கிங் ஆயிட்டு இருக்கு. இப்ப அரசியல் தலைவர்களுக்குள்ள என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இழப்பது போய்கொண்டு இருக்கிறது.
ம்.
எல்லா இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, பல திரை இயக்குனர், ஆக்டர்ஸ் அவங்க எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க இதுலயும் நார்த்லயும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா இதுல இப்ப சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதாவது மல்லிகார்ஜுன் கார்கே காங்கிரஸ் முதல்ல போவாங்க சொன்னாங்க, அப்புறம் போக வேண்டாம்னாங்க, அப்புறம் கடைசியா முடிவு போக போறது இல்லைன்ட்டாங்க. இப்ப அதுல ஒரு ட்விஸ்ட் என்ன ஆயிடுச்சு கேட்டீங்கன்னா, இது போகாம இருந்தது காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு அதிர்ச்சி.
ம்.
என்னது, நம்ம எத்தனையோ கோவிலுக்கா நம்ம நிறைய பண்ணியிருக்கோம், நம்ம தான் முதல்ல பூட்டை திறந்து விட்டோம் எண்பத்தஞ்சுல. பிறகு எண்பத்தொன்பதுல ஷிலன்யாஸ் போது ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது பூட்டா சிங் உள்துறை அமைச்சராக இருந்து அதுல பங்கெடுத்துட்டாரு ஷிலன்யாஸ்ல. எல்லாம் முடிஞ்ச பிறகு இப்ப கோவில் தீ உச்சி நீதிமன்ற தீர்ப்பு பிறகு வந்திருக்கு. இதுல நம்ம போமாட்டோம்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துல நம்ம இந்து ஓட்டை அடிச்சிருமோ, எதுக்கு இப்படி செய்யறோம்னு ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியில இப்ப என்ன பாக்குறீங்கன்னா, ராகுல் காந்தி அடிச்சு போட்டு சொல்லிட்டார், என்ன இருந்தாலும் நாங்க போக மாட்டோம், நாங்க போகாத காரணம் இது ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷனு, இது பிஜேபி ஃபங்க்ஷனு, இது ராமர் கோவில் திறப்பு விழா இல்ல, இது பிராண பிரதிஷ்டை இல்ல, அப்படி இப்படின்னு அதிகமா பேசிட்டார். அது பேசின பிறகு இன்னைக்கு என்ன பாக்குறோம்னா, உத்தரப்பிரதேஷ் தலைவர்கள் ஜனவரி பதினஞ்சாம் தேதி, அதாவது பொங்கல் அதுவாகவும் மக்கர சங்கராந்தி அதுவாகவும் நேத்திக்கு போய் அவங்க நீரா அதாவது பதினஞ்சாம் தேதி போய் நீராடினாங்க அந்த கோவில்ல, சராயு நதியில நீராடி அந்த ராமலால காங்கிரஸ்காரங்க அவங்க போய் நீராடிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுல போனதுல இந்த சுப்ரியா ஸ்ரீநாத் காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன், ஏன்னா அவங்க உத்தரப்பிரதேஷ்ல தேர்தல் நிக்க போறவங்க, நிக்க போறவங்க எல்லாம் போய் சாமி கும்பிட்டு வந்தாங்க அந்த ராம்லாலா கோவில். இப்ப அந்த ராம்லாலா இப்ப அந்த புது கோவிலுக்கு போயிடும் இந்த பிராண பிரதிஷ்டை. சோ அந்த மாதிரி காங்கிரஸ்குள்ள என்னன்னா, எதுக்கு இதை நம்ம எப்படி இது பண்ணிக்கிறோம், நம்ம விடக்கூடாது, நமக்கு பாதிக்குது நம்மள அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும்போது ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, யார் வேணுமோ போகட்டும், நாங்க தடுக்க போறது இல்லை, நான் தடுக்க போறது இல்லை, என்னை பொறுத்த மட்டும் என்னோட யாத்திரை தொடரும், என்னோட யாத்திரை உத்தரப்பிரதேசத்தில் போனால் பிரவேஷ் பண்ணா கூட அயோத்தியா என்னோட மேப்ல இல்லை, நம்ம போட்டிருக்கிற மேப்ல அயோத்தியா கிடையாது, அதனால நான் அயோத்தியா போறது இல்லைன்னு அடிச்சு போட்டு சொல்லிட்டேன். அது சொன்னதுல இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அதனால இன்னைக்கு உத்தரப்பிரதேசோட முன்னாள் தலைவர், காங்கிரஸ் தலைவர் நிர்மல் கத்ரிங்கிறவர் சொல்றாரு, என்ன அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, நான் போறேங்க, எனக்கு அழைப்பு வந்திருக்கு, இதுக்கு போகாம இருக்க முடியாது.
மீறி உத்தரப்பிரதேசத்தினுடைய முன்னாள் காங்கிரஸ் தலைவர் செயல்பட போறாரு.
முன்னாள் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு, எனக்கு அழைப்பு வந்திருக்கு, நான் போறேன். இப்ப அதுல வந்து இப்ப வினய் கட்டியார் மாதிரி தலைவர் இருக்கார் பாருங்க, பிஜேபி தலைவர்கள் யார் ராமர் கோவில் அந்த மூவ்மெண்ட்ல கலந்துட்டாங்க, அதுல ரொம்ப தலைமை தாங்கினவங்க உமா பாரதி. அப்ப வினய் கட்டியார் சொல்றாரு, காங்கிரஸ் போறாங்களோ இல்லையோ அவங்க எப்ப வேணா போட்டோம், எப்ப ராமர் அவங்கள சொல்றாரு போறதுக்கு போட்டோம். ஆனா இந்த இடத்துல இப்ப இருக்கிறது ஒரு பக்தியோட ஒரு அலை இது அடிச்சுட்டு இருக்கு, இந்த அலையில எல்லாரும் கலந்துக்கிறாங்க, இதுல ஒண்ணும் அரசியல் கிடையாது அப்படின்னு அவரே சொல்றாரு. ஏன்னா ராமர் கோயிலை வச்சு அரசியல் நிறைய பண்ணவர் வினய் கட்டியார். இதுல பிரதமரோட ஸ்டாண்ட் பாருங்க, இதுல ஒரு டிஃபரன்ஸ் காமிக்க விரும்புறேன். என்னன்னா, பிரதமர் வந்து என்ன சொல்றாரு, இப்போதைக்கு அரசியலை பத்தி பேசக்கூடாதுன்னு கட்சிக்காரருக்கு சொல்றாரு. ஏன்னா இப்ப அது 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 இது வந்து இப்ப இருக்கிறது வந்து என்ன, மக்கள் மத்தியில ஒரு பெரிய பக்தி கிளம்பி இருக்கு.
ஏன்னா அவங்க ரொம்ப நாளா காத்துட்டு இருந்து ஒரு தீர்ப்பு, அவங்க நம்பல ஏதோ கோவில் வரும்னு. இப்ப கோவில் வந்துருச்சு. இப்ப திறப்பு விழா இருக்குது, பிராண பிரதிஷ்டை இருக்குது. இந்த பிராண பிரதிஷ்டை வந்து அவங்க செய்ய போறாங்க. பிரதமர் கலந்துக்கிறார், மக்கள் சார்பில் கலந்துக்கிறார், இந்திய மக்கள் சார்பில் கலந்துக்கிறார்.
ம்
இதுல வந்து நம்ம
சார், அவரு கலந்துக்கிறாரா இல்ல அந்த ராமலாலாவை அவர்தான் கொண்டு பிரதிஷ்டை பண்ண போறாரா?
இல்லைங்க, அவர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் அந்த இடத்துல அவருக்கு என்ன பாருங்க, அவருக்கு அதுக்கு எடுத்துன்னு போவாரா அந்த ப்ரோக்ராம்லாம் ஒன்றும் டீட்டெயில்ஸ் வரலீங்க. முதல்ல சொன்னாங்க அவரே உள்ள எடுத்துட்டு போவார். எந்த ராம்லாலா, அதாவது இத்தனை நாள மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ஒரு டெம்பரரி கோவில் இருந்தது பாருங்க, அந்த கோயிலை வச்சு இந்த ராமரை எடுத்துட்டு போவாருன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இப்போ பிராண பிரதிஷ்டை செய்ய போறது அந்த மா கோபால் நித்யந்த தாசுங்கிறவர், அவர் தான் சீஃப் மஹந்த் இந்த அயோத்தியா கோவில், அந்த பழைய கோவிலுக்கும் சரி இப்ப புது கோவிலுக்கும் சரி அவர் தான் செய்ய போறார்.
ம் ம்
ஆனா பிரதமர் என்ன பண்ணியிருக்காரு, தான் கலந்துக்கிறதுனால ஒரு ஒன்பது நாளைக்கு விரதத்துல இப்ப இருக்கிறேன்னு அவர் அனௌன்ஸ் பண்ணாரு. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கோவில் சந்தர்ப்பம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது உண்டு.
ஆமா
காங்கிரஸ் முதல்ல என்ன முயற்சி பண்ணாங்க, இந்த சங்கராச்சாரியாலாம் இதுக்கு எதிர்த்து இருக்காங்கன்னு ஒண்ணு சொல்லி பார்த்தாங்க.
ஆமா, இல்ல அவங்க எதிர்த்திருந்தாங்க சார்.
அது பாத்தீங்கன்னா
இல்ல அவங்க சங்கராச்சாரியா எதிர்த்து தெரிவிச்சிருந்தாங்கல்ல.
அதாக வருதுங்க. அந்த தெரிவிச்ச ஒரு ஒருத்தர் தான் எதிர்த்து தெரிவிச்சாரு. அந்த தெரிவிச்ச சங்கராச்சாரியார் இருக்கா பாத்தீங்களா, அவரோட லீகல் டிஸ்பியூட் ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
ம் ம்
அதனால கோவில் தரப்புல இருந்து அவருக்கு அழைப்பிதழே வரல.
ம்
நான் சொல்லுவது யாரு கேட்டீங்கன்னா, அந்த ஜோதிர்பீட் சங்கராச்சாரியார் இருக்கா பாருங்க, அவேஷ் முக்தானந்தாங்கிறவருக்கு, அவருக்கு அவரோட லீகல் ஸ்டேட்டஸ் டிஸ்பியூட்டட்.
ஆமா.
அவர் அது அவர் அந்த அந்த மடாதிபதி ஆனதுக்கு ஒரு கோர்ட்ல ஒரு மேட்டர் பெண்டிங்கா இருக்கு, சுப்ரீம் கோர்ட் வரலும் இருக்கிறது.
ம்
அதனால அவருக்கு அழைப்பு போடல.
ஓகே.
அவர் என்ன பண்ணாரு, இதுல எந்த சங்கராச்சாரியா கலந்துக்கு போறதில்ல அவர் முதல்ல சொன்னார்.
ம் ம்
இதனால கலந்துக்கு போல கோவில் தயாரா இல்லைன்னாரு.
ம்
இப்ப என்ன வச்சு கேட்டீங்கன்னா, இது சொன்ன பிறகு நம்ம துவாரகா சங்கராச்சாரியாரு, அப்புறம் சிருங்கேரி ஆச்சாரியார், சிருங்கேரி ஆச்சாரியார் அவர்களும் சொன்ன இந்த மாதிரி ஒண்ணுமே நாங்க முடிவு எடுக்கலையே. பூரி சங்கராச்சாரியார் சொன்னாரு, அது கோவில் முழுக்க தயாராகலைன்னா அதுல இது நடக்கக்கூடாது, பிராண பிரதிஷ்டை நடக்கக்கூடாது, அதுல என்னன்னா அப்படி சொன்னாரு. இப்ப என்ன ஆச்சு பாருங்க, துவாரகா சங்கராச்சாரியார் சரி, சிருங்கேரி பெரிவாளும் சரி, இவங்கெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒண்ணும் நாங்க முடிவெடுக்கல, நாங்க கலந்துக்கிறது கலந்துக்காத மேட்டரே கிடையாது, இத பிறகு நாங்க போவோம், இது நாங்க சொல்லவே இல்லை, அந்த மாதிரி கோவில் கம்ப்ளீட் ஆகல நாங்க சொல்லலை. இப்ப எங்க பிரச்சனை வருது பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் சொல்றோம்.
ம்
அதான் கோவில் மேல இருக்கிற விமானத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமா.
முதல்ல ஒண்ணு செய்வாங்க, அப்புறம் பன்னெண்டு முறை செய்வாங்க. ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்ப இங்க நடக்க போறது, வட இந்தியாவுல நடக்க போறது ராமானந்தா செக்ட் கீழே தான் வருது. இது இந்த ராமர் கோயில் அவங்க தான் பாத்துக்கிறாங்க. அவங்க இதுல அதாவது நம்ம கோவில்லயே அப்படிதாங்க, கர்ப்ப கிரகம் தயாராயிடுச்சு வச்சுக்கோங்க, அப்ப அங்க பிராண பிரதிஷ்டை ஆயிடும்.
ஓகே.
பிராண பிரதிஷ்டானா என்ன? எது சிலை நம்ம சொல்லுகிறோமோ, கல்லால சிற்ப சிற்பம் செய்த சிலை, அந்த சிலை வந்து அது இது ஆறுது, விக்கிரமாகுது. விக்கிரமாய் மூர்த்தி ஆகுது. அதுக்கு அதுக்கு அபிஷேகம் எல்லாம் செய்து அதுக்கு ஒரு உயிர் கொடுக்குறாங்க. அது உயிர் கொடுத்தப்பறம் அது வெறும் கல் இல்லை சம்பிரதாயப்படி. அதே மாதிரி அது செய்யறதுக்கும் இந்த கும்பாபிஷேகத்துக்கும் கனெக்ஷன் இல்லை.
ம்.
எப்ப கர்ப்பகிரகம் தயாரா இருக்கும். இந்த மேட்டர் தெரிஞ்ச மேட்டரை காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, இந்த ஒரு சங்கராச்சாரியர் இருக்க பாருங்க, நான் சொன்னேனே ஜோதிர், அவர் ஜோதிர் பீட்டுன்னு, அவர் மூலமா இதை ஆரம்பிச்சு பார்த்தாங்க.
ம்.
அது என்ன ஆச்சுன்னா பயங்கர ரியாக்ஷன். மற்ற சங்கராச்சாரியெல்லாம் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. சிருங்கேரி ஆச்சாரியால் என்ன சொன்னாங்க, நாங்க எல்லார்ட்டையும் தீபம் ஏத்தி வைங்க, ராமநாம ஜபம் பண்ணுங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது எங்களை எப்படி கோட் பண்ணி சொல்றாங்க. அந்த பூரி சங்கராச்சாரியார் இருக்க பாருங்க, அவரும் இதை சொன்னாரே, இந்த இன்டர்வியூ எல்லாம் கொடுத்து பெருசு பண்ணாரு.
ம்.
அவர் அவர் இவருக்கு அவருக்கு அவர் சிஷ்யன்னு பேரு. அவரு சொல்லிட்டாரு, நாங்க அந்த மாதிரி முடிவே எடுக்கலையே, போம்ப புறக்கணிக்கிறோம்னு. இப்ப என்ன ஆச்சு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, முதல் முயற்சி இந்த இந்த ஒரு சங்கராச்சாரியை பிடிச்சிட்டு இதை பெருசு பண்ணலாம்னு பார்த்தாங்க. அது ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்ப ஆன பிறகு இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, திருப்பி திருப்பி அதே சொல்றாரு, சங்கராச்சாரியார் கலந்துக்கல, சங்கராச்சாரியார் போக மாட்டேங்கிறாங்க, சங்கராச்சாரியாரை வச்சுட்டு ராமர் கோயில் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிற காங்கிரஸுக்கு இப்ப ஒரு பிரச்சனை வந்துட்டு, கட்சிக்குள்ள இதை எதிர்க்கிறாங்க.
ம். ம்.
என்னது இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம், நம்ம என்ன ராமர் கோயிலுக்கு எப்ப எதிர்த்தோம், நமக்கு பிரச்சனை பிஜேபி, நமக்கு என்ன ராமர் கோயில பிரச்சனை அப்படின்னு ஒரு கட்சிக்குள்ள ஒரு கிரைசிஸ் வந்துட்டு இருக்கு.
ஆமா,
இதுல பாருங்க, மும்பையில இப்ப முந்தின ஒரு ராகுல் காந்தியை இணங்கிய ஒரு நண்பர், க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கிறவர் மிலிந்த் தியோரா, அவர் கட்சி விட்டு போன
மிலிந்த் தியோரா. ஆமா, சமீபத்துல கூட சிவசேனாக்கு அவரு போனாரு.
அவர் என்ன சொல்றாரு, என்ன நம்ம கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கு, எது எடுத்தாலும் எதிர்க்கிறோம், ஒன்னும் அர்த்தம் இல்லாம எதிர்க்கிறோம், நம்ம அரசியல் என்ன, எது என்ன, காங்கிரஸ் எப்படிப்பட்ட கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறாரு. இப்ப எனக்கு என்ன தோன்றது கோபாலகிருஷ்ணன்
மிலிந்த் தியோரா காங்கிரஸ் தலைவர், அதை பெருசா அவர் எடுத்துக்குவாரா ராகுல் காந்தி மிலிந்த் தியோரா சொல்றத?
எடுத்துக்கு வராரா? ராகுல் காந்தி ஒரு பிளாக்பெரி குரூப் ஃப்ரெண்டு தான் அவரு. அதை தவிர்த்து ஃபண்ட்ஸ் காங்கிரஸ் கலெக்ட் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு, ஃபண்ட்ஸ் இருக்கு பாருங்க, ஃபண்ட்ஸ் முழுக்கவும் மும்பை சைட்ல கலெக்ட் பண்ணது மிலிந்த் தேவ்ரா தான்.
ஆமா
ஏன் அவர் தகப்பனார் இருந்தாரு முரளி தேவ்ரா, இந்த மார்வாடி மார்வாடி பிசினஸ்மேன், குஜராத்தி பிசினஸ்மேன், மும்பையில் இருக்கிற பெரிய பெரிய தொழில் புள்ளிகள் இருக்கா பாருங்க, அவங்கள்ட்ட ஃபண்ட்ஸ் கலெக்ஷன் தான் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ்
ஆமா, மத்திய கேபினெட் அமைச்சரா கூட இருந்தார்ல.
இருந்தாரு. அது அது அவர் ரொம்ப கிட்டக்க அவரு. எங்கிட்ட ஒரு காங்கிரஸ் தலைவர் சொல்வார், எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவர் அவர்கிட்ட தான் ரிலாக்ஸ் பண்ணுவாரு, அவர் கம்பெனியில தான் ரிலாக்ஸ் பண்ணுவார் மிலிந்த் தேவ்ரா. அந்த மாதிரி தலைவர்கள் கூட என்ன ஃபீல் பண்றாங்க, ராகுல் காந்தி என்ன ஆயிடுச்சு, ஏன் இப்படி ஒரு இதுல போறாரு, நம்ம கட்சிக்கு அகேன்ஸ்டா போறாரு, நம்ம கட்சி ஃபியூச்சர் என்ன ஆகுது? ஆனா ராகுல் காந்தி கிட்ட இருக்கிறவங்க புது ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொல்வது என்னன்னா, இது நேருவை நம்ம ஃபாலோ பண்றாரு, அதாவது பாட்டியை விட்டுட்டாரு, அப்பாவை விட்டுட்டாரு, கொள்ளு தாத்தாக்கு போயிட்டார்.
ம்.
ஒரு ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு டெமோக்ராட்டிக் லீடரா மாறிட்டு இருக்கிறாரு.
அதான். ஏன்னா நேரு வந்து இந்த மாதிரி தான் சோம்நாத் கோவில் திறப்பு விழாவை புறக்கணித்தார். நை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல சோம்நாத் கோவில் குஜராத் மாநிலத்தில் இருக்குது, ஜூனாகட்ல இருக்குது. அப்ப ஜூனாகட் வந்து ஜூனாகட் நம்ம இதுல நைன்டீன் ஃபார்ட்டி செவன் போது அதுல ஒரு பிரச்சனை வந்தது.
ம். ம்.
ஜூனாகடோட ராஜா ஒரு இஸ்லாமியர் ராஜா, அவர் பாகிஸ்தானோட சேருவேன்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு பிறகு ஜூனாகட்ல ஒரு ரெஃபரண்டம் நடந்தது.
ம்.
அந்த ரெஃபரண்டம் நடந்த பிறகு அந்த ரெஃபரண்டம்னா என்ன, ஒரு ஓட்டு போட்டாங்க.
ம்.
ஓட்டுல ஜூனாகட் மக்கள் சொன்னாங்க, இல்ல நம்ம இந்தியாவோட தான் இருப்போம், பாகிஸ்தானோட போக மாட்டோம்னு சொல்லி இந்தியாவோட சேர்ந்தாங்க.
ம். ம்.
சேர்ந்த போது நேருவோட கேபினெட்ல ஒரு ப்ரொபோசல் வந்துருச்சு.
ம். ம்.
அந்த சோம்நாத் பல முறை இடிக்கப்பட்டிருக்கு.
ம்.
எத்தனை இஸ்லாமியர் இவரெல்லாம் வந்தாங்களோ, ஒரு ரூலர்ஸ், இன்வேடர்ஸ், அவங்க எல்லாம் அதை இடிச்சிருக்காங்க, பல முறை இடிச்சிருக்காங்க.
ம்.
முகமது கஸ்னி பல முறை இடிச்சிருக்காரு, திருப்பி கட்டப்பட்டிருக்கு. ஆனா பாழடிச்சு கட கண்டிஷன்ல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அதை திருப்பி மீண்டும் கட்டணும்.
ம்.
அதை கட்டி என்னன்னா ஒரு இதை காமிக்கணும், இந்தியாவோட கல்ச்சுரல் ரிவைவல், கலாச்சாரத்தோட ரிவைவ் ஆகுதுங்கிறத காமிக்கணும்னு சொல்லி கேபினெட்ல பாஸ் ஆகுது ரெசல்யூஷன். நேருக்கு அது பிடிக்கல.
ம்.
அப்புறம் என்ன ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வருது என்னன்னா, அதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தரப்புல இருந்து கொஞ்சம் பணம் கொடுக்கணும். நேரு அதை எதிர்த்தார், கூடவே கூடாதுனாரு.
ம்.
அப்புறம் அப்புறம் தான் போக மாட்டேன்ட்டாரு. அதனால பாபு ராஜேந்திர பிரசாத் அப்ப நம்ம முதல் ஜனாதிபதி, அவர் சொன்னாரு இதுல கலந்துக்கணும், இதுல என்ன இருக்குது, இந்தியா பாகிஸ்தான் எதர் அடிப்படையில பிரிச்சாங்க, முஸ்லிம் பாகிஸ்தான், ஹிந்து இந்தியா.
ம். ஓ, அப்பவே ஜனாதிபதி நேருக்கு அறிவுரை சொல்லியிருந்தாரு.
ஆமா போகாதீங்கன்னு. கடைசியில என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, நேரு கேபினெட்ல இன்னொரு அமைச்சர் இருந்தார், கே முன்ஷிங்கிறவர்.
ம்.
அவர் தான் இதை முழுக்க ஈடுபாட்டு பட்டு கட்டி அந்த கோவில் திருப்பி கட்டப்பட்டது.
ம்.
கட்டப்பட்டு திறப்பு விழா அந்த கோவில் பாருங்க, எடுத்த உடனே கர்ப்பகிரகம் தான் தயாராச்சு.
ம்.
இடிக்கப்பட்ட கோவில் மீண்டும் கட்டப்பட்டு கர்ப்பகிரகம் தயாராச்சு. முழு கோவில் அப்ப ரெடியா இல்லை. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எப்படி இப்ப ராமர் கோவில் அயோத்தியா முதல்ல ஆரம்பிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், அப்புறம் தேர்ட் ஃப்ளோர் முழுக்க ஆக போகுது.
ம்.
அதே மாதிரிதான் அதுவும் கட்டப்பட்டது. அப்ப பாபு ராஜேந்திர பிரசாத்துக்கும் நேருவுக்கும் கடிதம் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. பாபு ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு, இல்ல நான் போயிடும். அப்போ ஒரு கண்டிஷன் வைக்கிறார் நேரு, நீங்க அந்த கோவில்ல போய் கலந்துப்பீங்கன்னா நீங்க எந்த விதமான அரசியல் சலுகைகளோட இல்லாம போங்க, நீங்க ஒரு தனி நபரா போயிட்டு வாங்க, ஜனாதிபதியா போகாதீங்க அப்படின்னு நேரு விடுறாரு.
ம். ம்.
அவருக்கு கட்டளை, அவர் பிரதமர், இவர் ஜனாதிபதி.
ம்.
பிரதமர் ஜனாதிபதி கட்டளை விடுறாரு பாருங்க.
ம்.
ஆனா பாபு ராஜேந்திர பிரசாத் சொல்றாரு, சரி நான் தனி இதுல போய்க்கிறேன்.
ம்.
ஆனா மொரார்ஜி தேசாய் அப்ப சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு பாம்பே பிராவின்ஸ்ல.
ம். ம்.
அவர் சொல்றாரு, இல்ல இது ரொம்ப முக்கியமான விஷயம் நடக்குது, இந்த விஷயத்துல மக்களோட ஒரு பக்தி இதுல கலந்து இருக்கு, ஒரு நம்பிக்கை கலந்து இருக்கு, அதனால ஒரு பிரசிடென்ட்டுக்கு என்ன சலுகைகள் இருக்கோ நாங்க எங்க மாநில அரசு தரப்புல இருந்து கொடுக்குறோம்னு சொல்லி அவரை பாபு ராஜேந்திர பிரசாத்துக்கு முழு ஆபிஷியல் புரோட்டோகால் கொடுத்து அவர் போயிட்டு வந்தாரு, கலந்துட்டாரு.
ம்.
ஆனா நேருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ம்.
ம்.
அதுல இருந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல என்னன்னா ரெண்டு மதசார்பற்ற அரசியல்ங்கிறது எப்படி இருக்கணும்னா, இந்து மதம் மெஜாரிட்டி பெறுதல அதுல கலந்து கூடாது.
ம்.
ஆனா இஸ்லாமியர் இதுல கலந்துக்கணும், கிறிஸ்துவர் இதுல கலந்துக்கணும், ஏன்னா மெசேஜ் கொடுக்கணும். ஏன்னா நம்ம செக்குலரிசம்னா இந்த சிறுபான்மையர்களை நம்ம ரொம்ப மதிக்கிறோம். அந்த அந்த அரசியலை திருப்பி ராகுல் காந்தி எடுக்க பாக்குறாரு. ஏன்னா அவருக்கு சொல்லுவங்க சொல்ற இப்படி செஞ்சாங்க. ஆனா கட்சிக்குள்ள இருக்கிறவங்க பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ் என்ன சொல்றாங்க, அப்படி இருந்தா ஏன் ராஜீவ் காந்தி அந்த கோவிலை திறந்து விட்டாரு எண்பத்தஞ்சுல, எண்பத்தொன்பதுல ஏன் ஷிலன்யாஸ்ல பூட்டா சிங் போனாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அயோத்தியாவில தான் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கினார், பார்லிமெண்ட் தேர்தல்.
ம்.
அப்ப ராஜீவ் காந்தி ராமராஜ்யம் கொண்டு வரேன்னு ஒரு பிராமிஸ் கொடுத்தாரு.
ம். ம். ஒரு ராஜீவ்காந்தியோட பிராமிஸ்ல ராமராஜ்யம் இருக்குதா?
இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நம்ம விபிசி சந்திரசேகர் கவர்மெண்ட் விழுந்த பிறகு
ம்.
அந்த முதல் கேம்பெயினை காங்கிரஸ் கட்சியோட கேம்பெயின் அயோத்தியாவில் ஆரம்பிக்கிறது. ராஜீவ்காந்தி தான் திறந்து.
ம்.
அப்ப அவர் அதுல ஒரு பிராமிஸ் என்ன கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி இந்தியாவில ராமராஜ்யம் இது பண்ணுன்னு.
ஆ.
அதாவது ராமராஜ்யம்னா நல்லாட்சி.
ம்.
எது பிரதமர் மோடி நேத்துக்கு சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
ராமரோட ராமராட்சினா அது நியாயமான ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி, குட் கவர்னன்ஸ் அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. அப்ப ராஜீவ்காந்தி பிராமிஸ் பண்ணாரு. அப்ப என்ன சொன்னாங்க இருக்கிறவங்க, ராஜீவ்காந்தி இருந்த அட்வைசர்ஸ், பாருங்க காங்கிரஸ் கட்சிங்கிறது மிடில் கட்சி, இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, நமக்கு எல்லாரும் தேவை. பட் அந்த லைனை இப்ப மாத்துறாரு இவர். ராகுல் காந்தி மாத்திட்டு என்ன சொல்றாரு, மதத்திலேருந்து நம்ம தூரம் இருக்கணும், அது இந்து மதத்திலேருந்து தூரம் இருக்கணும் அப்படின்னு ஒரு லைன் எடுக்கிறார். கூடவே காங்கிரஸ் கட்சிக்கு இப்பதான் இஸ்லாமியர் ஓட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
கர்நாடகால வந்ததுனால பெரிய வெற்றி, தெலங்கானாலே வந்து
ஆனா இதுக்கு முன்னாடி இல்ல, காங்கிரஸுக்கு எப்பவுமே இஸ்லாமியர்களுடைய சப்போர்ட் இருக்கும் இல்ல, சிறுபான்மையினருடைய வா- வாக்கு வங்கி அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு பலமானது இல்ல.
இல்லைங்க. அது முன்னெல்லாம் பிரச்சனை ஆச்சுன்னா ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாம் வந்த பிறகு அது இஸ்லாமியர் ஓட்டு டிவைட் ஆகி அவங்களுக்கு போயிடுச்சு. இப்போ உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி பார்ட்டி கிட்ட போச்சு, பீகார்ல நம்ம ராஷ்டிரிய ஜனதா தள் லாலு பிரசாத் பார்ட்டிக்கும் நிதிஷ்குமாரோட ஜனதா தள் யுனைட் போட்டு காங்கிரஸுக்கு வரல.
ஓ.
இந்த ரீஜனல் பார்ட்டிஸ் வந்த பிறகு இஸ்லாமியர் ஓட்டு அவங்களோட போயிடுச்சு.
ம்.
ஏன்னா இஸ்லாமியர் ஓட்டு பார்த்தீங்கன்னா வடநாட்டுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா ஓட்டு போடுவாங்க.
சரி.
எந்த கட்சி பிஜேபியை தோக்கடிக்க பிடிக்குமோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
அவங்க எப்போ செலக்டிவ் ஓட்டிங் உண்டு.
ம்.
அதாவது அப்படி ஓட்டு பார்த்து போடுவாங்க. அந்த மத தலைவர்களும் சொல்லி தருவாங்க, இந்த மாதிரி பார்த்து ஓட்டு போடுங்க, பிஜேபியை தான் நம்ம தோக்கடிக்கணும், காங்கிரஸ்ல ஓட்டு போட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மொள்ள மொள்ள காங்கிரஸ் பக்கம் ஓட்டு வந்துட்டு இருக்கு.
இப்ப ராகுல் காந்திக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம திருப்பி உத்தரப்பிரதேசத்திலயோ, பீகார்லயோ, இல்ல மகாராஷ்டிராலயோ திருப்பி முழுமையா நம்ம வரணும்னா நம்ம இஸ்லாமியர் ஓட்டு தேவை, சிறுபான்மையர் ஓட்டு தேவை ஒண்ணு. இரண்டாவது, இந்த இந்துக்களெல்லாம் ஒன்னா பண்ணி வச்சிருக்காங்க பிஜேபி. அது எப்படி உடைப்பது?
ம்.
அது உடைக்கிறதுக்கு ஒரே வழி ஜாதி இதை கலப்பி விடுவோம். அதனாலதான் இந்த ஜாதி எண்ணிக்கை, ஜாதி சர்வே, அது இதுன்னு. ஆனா அந்த ஃபார்முலா ஒர்க் பண்ணலங்கிறாங்க காங்கிரஸ் தலைவர். மத்திய பிரதேசில வேலை செய்யல, ராஜஸ்தான்ல வேலை செய்யல, சத்தீஸ்கர்ல வேலை செய்யல. ராகுல் இதை ரொம்ப பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ அவங்கெல்லாம் இப்ப தலையில கை வச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ற ராகுல் காந்தி இந்த மாதிரி நம்ம அரசியல் செய்ய வேண்டாமா, ராமர் கோயில் கலந்துருக்கலாமே, கலந்துட்ட பிறகு அப்புறம் நம்ம சொல்லலாமே இவங்க அரசியல் செய்யறாங்க கோயில் வச்சு, அந்த மாதிரி ஒரு டாக்டிக்கலா போகாம இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காருன்னு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நம்ம நாளைக்கு எலெக்ஷன்ல நிற்கும் போது நம்மளை யாரும் சுட்டி காமிக்க கூடாது, நம்ம ராமர் கோயில்ல கலந்துக்கலன்னு, நம்ம போவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ராகுல் காந்தி சொல்றாரு, அப்படி யாரா போனோம்னா போய்கிட்டோங்கிறாரு.
இல்ல, யாராவது போகணும் அப்படின்னா அவங்க கட்சியில எல்லாரும்னா அவங்க வீட்டுல அவங்க தாயார் சோனியா காந்தி இருக்காங்க, சகோதரி பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, இன்னும் முக்கியமான ஐஎன்டிஏ தலைவர்கள்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் போனாலும் அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது சிதறி போயிரும்ல.
இல்லைங்க, அது அது இப்ப வந்து என்னன்னா கட்சிக்குள்ள அதை ஒத்துக்க மாட்டேங்கிற ராகுல் காந்தி இல்லை என்ன, இவர் அது ஒண்ணும் பண்றதா இல்லை இப்போதைக்கு. சரி, இப்ப நம்ம கலந்துக்க மாட்டோம், நம்ம குடும்பத்துல யாரும் கலந்துக்க மாட்டா, கார்கே கலந்துக்க மாட்டாரு, வேற யார் வேணாலும் கலந்துக்கிட்டா யாரையும் தடுக்கல நாங்க அப்படின்னு ஒரு லைன் இப்போ. பட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழப்பம் தான் அதிகமாகுது.
இப்ப ஏற்கனவே நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மிக மகிழ்ச்சி சார்.
வணக்கம்.